ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் கலைஞர் மகளிர் உரிமை தொகுதி திட்டத்தில் இன்னும் ஆயிரம் ரூபாய் வரவில்லையா உடனே மறக்காமல் இதை செய்யுங்கள் முழு விளக்கம் சொல்லிட்டு கொடுத்துருக்கேன் இந்த மாதம் வந்து ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க அந்த அப்டேட் என்னென்றதை பார்க்க போகிறீங்க நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குற கேள்வி என்னன்னு மேல் முறையீடு செய்துவிட்டேன் மொபைலில் குருஜெய்தியும் அனுப்பப்பட்டுவிட்டது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொன்ன என்ன செய்தும் சொல்லுங்க இது வரைக்கும் பணம் வரலன்னு சொல்கிறாங்க புகார் சிஎம் செல்லு புகார் அளிக்க இருக்கிறோம் செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க கண்டிப்பாக புகார் அளிக்கலாம் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கனாக்கா ஒரு தகவலும் கொடுத்துருக்காங்க மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேட்டஸ் செக் பண்ணிவிட்டேன் சார் ஆனால் இப்போ பரிசீலனை உள்ளதுன்னு இன்னும் தான் வருது சார் சொல்லி கொடுத்துருக்காங்க இது செய்தும் வரவில்லை ஐயா சொல்லியிருக்காங்க ஒரு அறுபது வயசு மதிக்கத்தக்க மகளிர் வந்து பார்த்தீங்கனாக்கா அவங்களுக்கு இன்னும் அவங்க வீட்டுக்காரன் பென்ஷன் வாங்கலாம் எதுவுமே இல்லை நாங்கள் வறுமையில் இருக்கோம் எங்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எனக்கு பணம் வரலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுருந்தா இருக்கீங்க இதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் ஏப்ரல் பத்தொம்போது வரைக்கும் எலெக்ஷன் வி தேர்தல் விதிமுறை தேர்தல் நடத்தை விதிமுறை இருப்பதனால ஒரு அப்டேட்டும் பண்ண முடியாது இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு வரலன்ற மாதிரி கமெண்ட்லையும் கேட்டுருக்கீங்க ஏப்ரல் மாதம் எங்களுக்கு போன மாதம் வரைக்கும் வந்து சேர்ந்த இந்த மாதம் வரலன்றவங்களுக்கு உங்கள் அக்கௌண்டில் ஆதார் கார்டு அப்டேட் பண்ண சொல்லியிருப்பாங்க என்னென்னா இயர் எண்டு அங்கே வங்கி கணக்கு முடிவு முடிஞ்சிருக்கும் அதாவது மார்ச் டு ஏ சாரி ஏப்ரல் டூ மார்ச்னு சொல்லிட்டு ஒரு வங்கி வணக்கு வங்கி கணக்கு முடிவு நாள் இருக்கும் இந்த வங்கி கணக்கு முடிவு நாளில் வந்து பார்த்தீங்கனாக்கா மார்ச் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏப்ரல் ஆண்டாம் உங்கள் வங்கி கணக்கில் ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு சில அக்கௌண்ட்டுக்கு ஆதார் கார்டு அப்டேட் பண்ணதுக்காக வெயிட் பண்ணியிருப்பாங்க அதனால் ஆதார் கார்டு வந்து ஹோல்டு போட்டிருப்பாங்க டிசேபிள் பண்ணி வச்சுருப்பாங்க அதனால் உங்கள் வங்கி கணக்கில் பணம் வர வைக்க மாட்டிருப்பாங்க வர வைக்காமல் இருந்திருப்பாங்க முதல்ல போயிட்டு உங்களோட ஆதார் கார்டை ஃபஸ்ட்டு உங்கள் வங்கி கணக்கில் அப்டேட் பண்ணுங்கள் எந்த வங்கி கணக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் அந்த வங்கி தங்க வங்கி கணக்கில் உங்கள் ஆதார் கார்டை வந்து அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க ஏப்ரல் மாதத்துக்கான அப்டேஷன் இது ஏப்ரல் மாதத்தில் ஒரு சில பேருக்கு பணம் வரலை சார்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க இந்த தகவல் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சிஎம் செல்லில் முறையிடலாமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிங்க உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிவிட்டு அந்த என்ன நிலையில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறமா நீங்கள் மகளிர் உரிமை சிஎம் சிஎம்செல்லுக்கு புகார் அளிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் நேர்மொழி செய்து எதுவுமே எனக்கு எந்த பலனும் கிடைக்கலன்றவங்க முதல்ல உங்களோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணிங்க சேக் ஸ்டே ஸ்டேட்டஸில் வந்து என்ன காரணத்துக்காக பரிசீலனையில் உள்ளதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் பரிசீலனை உள்ளதற்கான காரணம் என்ன கொண்டு நீங்கள் மேல் சிஎம்செல்லுக்கு புகார் அளிக்கலாம் இது உடனடியாக தீர்வு காணப்படுற மாதிரி சொல்லிக் கொடுத்துருக்காங்க சிஎம்செல்லு மட்டுமல்லாமல் உங்கள் பகுதியில் உள்ள மாவட்ட செயலாளர் திமுக மாவட்ட செயலாளரோ அல்லது உங்கள் தலைவரிடமோ அல்லது மாவட்ட கலெக்டரிடமோ நீங்கள் புகார் மனம் கொடுக்கலாம் உடனடியாக தீர்வு நடக்கும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க மாவட்ட கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து வா வீக்லி ஒன்ஸ் வந்து கஸ்டமர் அதாவது பப்ளிக் வந்து மீட் பண்ணோம் அதாவது திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அந்தந்த மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் குறைதீர்ப்பு நாள் நடக்கும் அந்த குறை தீர்ப்பு நாளில் உங்களோட மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எனக்கு செலக்ட் ஆகியிருக்க சார் இன்னும் பரிசீலனை சார் எனக்கு வரல சார் குறைஞ்சது ஆறு மாத காலமாக இன்னும் வரலை சார்ன்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா அவங்க உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க உங்களோட டீட்டெயிலெலாம் கேட்டு வாங்கி வச்சுப்பாங்க உங்களுக்கு தனியாகவே கால் பண்ணுவாங்க அது மட்டும் இல்லாமல் உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம் எப்படி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ண நடத்தை வாங்க கூகுளில் போயிட்டு கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சொல்லிட்டு கேஎம் யூடி சொல்லிட்டு டைப் பண்ணிங்கனாக்கா அதுக்கான வெப்சைட் ஓப்பன் ஆகும் அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நம்ம அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணாமல் இருந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் செக் பண்ணதுக்கான நிலை அறிய சொல்லிட்டு உங்கள் விண்ணப்பத்தின் நிலை அறியன்ற கொடுத்துருக்காங்க இதை வந்து அப்ளிகேஷன் செக் பண்ணதுக்கான ஆப்ஷனும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்ளிகேஷன் உங்களோட அப்ளிகேஷன் என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டது இப்போ நீங்கள் ஆல்ரெடி வாங்கிங்கன்னே இருந்தீங்க அவங்களுக்கும் இந்த தகவல் கொடுத்துருக்காங்க பொதுமக்கள் உள்நுழைவுன்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள் அந்த பொதுமக்கள் உள்நுழைவில் வைட்டு நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் போகலாம் அதாவது ஆதார் எண் ஆதார் எண் உள்ளிடவும் அதனோட ஆதாரில் லிங்க் பண்ண ஓ மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும் அதை கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும் இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிங்கனாக்கா இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமைத்துறை வெப்சைட்டில் இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணதுக்கான ஆப்ஷன் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ஓப்பன் பண்ணதனால என்னென்னா உங்களோட அப்ளிகேஷன் நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் புதிய விண்ணப்பம் விண்ணப்பிக்கும் போது அதை த நிராகரிப்பு செய்யறதுக்கான காரணம் தீ பூர்த்தி அடையும் மாதிரி நீங்கள் விண்ணப்பம் புதிய விண்ணப்பம் தொடங்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டதுன்னு பார்த்துங்க இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட நான்கு சக்கர வாகனம் இருக்குது இல்லை யூனிட் அதிகமாக ஓட்டியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க இப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அதுவும் இல்லாத தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து நிறைய பேர் குறையாகவே சொல்லிகிட்டு இருக்காங்க தகுதியானவர்கள் மட்டும்தான் கொடுக்கப்படும்ன்றீங்க ஆனால் நாங்கள்லாம் தகுதி இல்லாதவர்களான்ற மாதிரி தமிழக முதலமைச்சரிடமே ஒரு ஒரு பெண் தொழிலாளி வந்து கேள்வி கேட்டுருந்தோம் சொல்லியிருந்தாங்க அதற்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட சொல்லி சொல்லியிருந்தாங்க அந்த நடவடிக்கை தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்க செய்து தங்கள் ஆதார் எண்ணியங்களிடம் தரவு பட்டியலில் இல்லை சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த நிலையினால தான் உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிருந்தால் இப்போ உங்களோட ஆதார் எண்ணை படி கேட்டிருக்காங்க இதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுங்க இந்த தகவல் தான் உங்களுக்கு தரணும்னு நினச்சேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ